என் பேர் பிரபாகரன். நான் வந்து கூல் ஜங்ஷன் பழமுதிர்ச்சோலை என்ற இதில் வந்து பேரில் வந்து கடை நடத்திட்டு வரேன். இங்கே வந்து fresh juice, ice creams அந்த மில்க் ஷேக் எல்லாமே வந்து அவைலபிள். இது வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ரன்னிங். காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரலையும் எப்போதுமே ஓப்பனில் இருக்கும். டேஸ்ட் வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். எங்கள் கடையில் சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னீங்கன்னா mint ginger, ginger mint lemon lemon juice வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக்கை நீங்களே சொல்லுங்க. நான் சொல்லி சொல்லி அதை மிகைப்படுத்தி மக்கள்கிட்ட இது படுத்துறோம். நீங்க வந்து அதை ஒரு டைம் சொல்லி அதை மக்கள்கிட்ட தெரியப்படுத்தி நீங்க அதை டேஸ்ட் பண்ணும்போது தான் அதோட ரியாலிட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்கூப்ல இருக்கு வெண்ணிலா, டைரி டே கம்பெனியோட இதுதான். ஸ்கூப்லயும் வச்சிருக்கோம். வெண்ணிலா, சாக்லேட்டு, ஸ்ட்ராபெரி, பிஸ்தா, two in one, three in one, falooda எல்லாமே இருக்குது. மில்க் ஷேக் பார்த்தீங்கன்னா vanilla milk shake, chocolate milk shake, strawberry, butterscotch, பிஸ்தா, பாதாம் வித் மில்க் ஷேக் இருக்குது. ஆப்பிள் வித் மில்க் ஐஸ்கிரீம் இருக்கு. மாதுளை வித் ஐஸ்கிரீம் இருக்கு. ஐஸ் காஃபி இருக்கு. ஐஸ் காஃபிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ்ல பார்த்தீங்கன்னா லெமன், மின்ட், ஜிஞ்சர் இதாங்க முக்கியம். இதை நீங்க வந்து ஒரு டைம் நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க. அதோட இதை ஃபீட்பேக் நீங்களே தெரியும். எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. எங்கள்கிட்ட ரோஸ் மில்க் இருக்கு, பாதாம் மில்க் இருக்கு. எங்களோட ரேட்டிங் பாருங்க, எல்லாமே ரீசனபிள். இன்னைக்கு எல்லாமே பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல தான் இருக்கும். கண்ணாப்புலான்னு ரேட்டை வச்சு கண்ணாப்புலான்னு சொல்றதோட எங்களோட இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தாறு வருஷமா ரன் பண்றோம்னா எங்களோட குவாலிட்டியும் நாங்க கொடுக்குற இது இதுவும் தான் எல்லாமே. கஸ்டமர் வந்து ரெகுலர் கஸ்டமர் கிட்டத்தட்ட நியர்பை ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்துட்டு இருக்காங்க. டெய்லி பாத்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்குது. நீங்க ஒரு டைம் வந்து பாருங்க, அதோட ஃபீட்பேக்கை நீங்களே சொல்லுங்க. கடை வந்து cantonment Royal Road, Milky Canteen one one seven கேண்டீனுக்கு near opposite, near Vestry school or K M C Kauvery hospital near. தரமா இருக்கும், வந்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கும் சொல்லுங்க. உங்க பண்ற சப்ஸ்கிரைபருக்கும் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என் பேர் ஷாகுல் ஹமீது. நான் டெய்லி இங்கே தான் ஜூஸ் குடிக்கிறேன். இங்கே வந்து நம்ம டெய்லி மாதுளை குடிப்போம். அது போக ஸ்பெஷல் வந்து லெமன் மின்ட் நல்லா இருக்கும். மில்க் ஷேக் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே அஃபண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணு முன்னாடி தான் போட்டு தராங்க. எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம மெயினாக மாதுளை குடிப்போம். அதுதான் டெய்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு தருவாங்க எல்லாமே. எல்லாருமே வாங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா ஜூஸுமே நல்லா இருக்கும். ப்ரைஸும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்க.